Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். பெரியார் அவர்களை பற்றி சீமான் பேசியதிலிருந்தே வந்து பார்த்தோம்னா தமிழகமே ஒரே பரபரப்பாக இருக்கு. அதன் பிறகு சீமான் மேல ரொம்ப விமர்சனங்களும் சரி, அவருடைய வீடு முற்றுகையும் சரி, இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னா அரசியல் காலத்தில் வந்து ஒரே பரபரப்பாக வந்து இருந்தது. அதன் பிறகு கொஞ்சம் அப்படியே அந்த செய்திகள்லாம் கொஞ்சம் அப்படியே அமுங்குற நேரத்தில் இப்போ வந்து பார்த்தோங்க அப்படின்னா Sankagiri Rajkumar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் வந்து இருக்காரு. பெரிய இந்த படம்லாம் ஒன்றும் பண்ணல, எல்லாம் கொஞ்சம் ஒரு டம்மி படம் தான் வச்சுக்கலாம். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமான் அவர்கள் பிரபாகரனுடன் இருந்த போட்டோவே நான் எடிட் பண்ணி கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூகம்பமே வந்து வெடிக்கிற மாதிரி அவர் ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு. அது பல பேருக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் அது உண்மையா இல்ல பொய்யா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சீமான் அவர்கள் கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து பார்த்தோம்னா ஆரம்ப கட்ட காலத்துல அவர் வளரும் போதிலிருந்தே நாங்களே வந்து பார்த்துட்டு இருக்கேன். அவருடைய முதல் மேடையிலிருந்தே நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா அவரு கிட்டத்தட்ட அவர் ரொம்ப கடந்து வந்த பாதைன்னு வந்து பார்த்தோங்க அப்படின்னா எல்லா கொள்கைவாதிகளோடையும் வந்து அவர் வந்து இருப்பார். பெரியார் கொள்கைவாதியா கண்டிப்பா இருப்பாரு, அம்பேத்கர் கொள்கைவாதியா அங்கேயும் இருப்பாரு. அதே போல ராமதாஸ் ஐயாவோடும் வந்து அவர் ரொம்பவே பயணித்திருக்கிறாரு. கொளத்தூர் மணி ஐயா அவர்களுடையும் வந்து ரொம்ப பயணித்திருக்கிறாரு. திருமாவளவன் அவர்களிடம் வந்து பயணித்திருக்காரு. இது மாதிரி நிறைய வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். எல் நிறைய தலைவர்களிடம் வந்து ஆரம்ப கட்ட காலத்துல நிறைய வந்து பயணிச்சிருக்காரு. அதன் பிறகுதான் வந்து அவர் வந்து ஒரு சின்னதா வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போதுதான் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அவர் மாறுபடுறாரு. அதுக்கப்புறம் தான் பெரியார் வந்து தாத்தான்னு சொல்றதும் நிறைய வந்து தலைவர்கள் வந்து ஒரு சொந்தம் கொண்டாடுற மாதிரியே வந்து பேசினாரு. அப்படியே கொஞ்சம் காலகட்டம் கடந்து போனா அவருடைய வளர்ச்சின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏணிப்படி மாதிரி வந்து அவருடைய படி வந்து அதிகமாயிட்டே வந்து இருந்தது. தனித்து போட்டி அது மாதிரி நிறைய கொள்கைகள் பேசுறது எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தோம்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருந்தார். சமீப காலமாவே வந்து டபுள் பேச்சா வந்து இருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு வந்து ஒரு பேச்சு பேசுவார். இது மாதிரி வந்து மாறி மாறி பேசணும். நிறைய ஒரு விமர்சனங்களும் வந்து அடிபட்டிருக்கு. அதே போல பிரபாகரன் பத்தி அவர் பேசாத நாட்களே கிடையாது. ஒவ்வொரு மேடைகளும் வந்து பிரபாகரனை பத்தி எப்பவுமே அவர் பேசிக்கொண்டே இருப்பார். அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடு எல்லாமே பேசிக்கொண்டே இருப்பாரு. ஆனா இப்போ சமீபமா ஒரு ரெண்டு நாளா பார்த்தங்க அப்படின்னா தான் இது வந்து ஃபேக்கான போட்டோ, அதாவது பிரபாகரனுடன் சீமான் இருந்த போட்டோ ஃபேக்கான போட்டோ, நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லிட்டு Sankagiri Rajkumar அவர்கள் வந்து சொல்றாரு. இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன அலசல் வந்து அலசிடலாம். கொளத்தூர் மணி ஐயாவை எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே போல வைகோ அவர்களை வந்து எல்லாருக்குமே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் வந்து கடந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து அவங்க ரெண்டு பேரோடமே வந்து பயணிச்சிருக்காரு. பிரபாகரன் அவங்க ரெண்டு பேருக்கும் இணக்கமான ஒரு நபர்னே சொல்லலாம். இந்த நிலையில சீமானுக்கும் வைகோக்கும் ஒரு முரண்பாடு வந்து ஏற்படுது. அப்போ வந்து கொளத்தூர் மணிக்கும் இவருக்குமே ஒரு வந்து ஒரு முரண்பாடு ஏற்படுது. அதுக்கப்புறம் இவர் வந்து பிரபாகரனுடைய இருந்த போட்டோஸ், இவர் பிரபாகரனை பத்தி பேசுறது, இவர் ஆமாக்கறி வந்து பிரபாகரன் வந்து இவருக்கு வந்து போட்டாரா இல்லையா, விருது சாப்பிட்டாரா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு நிறைய வந்து பேச்சுக்கள்லாம் வந்து அடிபடுது. அப்போ வந்து ஒரு விளக்கம் வந்து கொளத்தூர் மணி அவர்கள் வந்து கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை பார்க்க வந்தது உண்மைதான். அவர் அதிகபட்சம் போனா பத்து செகண்ட், அப்படியே அதிகபட்சம் போனா அஞ்சு நிமிஷம், அவ்வளவுதான் வந்து அவருடன் வந்து ஒரே ஒரு புகைப்படம் மட்டும் இப்படி எடுத்துட்டு அவர் கிளம்பிட்டாரு. மற்றபடி வேற எந்த ஒரு விஷயமும் அவர் பேசல. சீமான் வந்து முழுக்க முழுக்க பேசுறது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடந்த காலகட்ட ஒரு மேடையில வந்து பேசியிருக்காரு. அதே போல வைகோ அவர்களும் வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ரொம்ப நாளா வந்து விடுதலை புலிகள் ஆதரவாகவும், அதே போல அவர் பிரபாகரனோட இருந்த புகைப்படமும் சரி, வீடியோவும் சரி, அவர் துப்பாக்கி மாதிரி சுடுறதும் சரி, ட்ரைன் பண்றதும் சரி, நிறைய வந்து நிறைய நம்மளுடைய Mobile Journalist சேனல்லையும் நம்ம போட்டிருப்போம். அவருடைய பேட்டிகளும் கிட்டத்தட்ட நிறைய வந்து இது பண்ணியிருப்பாரு. அவரும் வந்து ஒரு கடந்த காலகட்டத்திலே சீமான் அவர்களை பற்றி சொல்லியிருப்பாரு. அவர் வந்தாப்புல சும்மா பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டாப்புல, இந்த அளவுக்குலாம் வந்து பிரபாகரனை பத்திலாம் இவ்வளோ பேச்செல்லாம் அவர்லாம் பேசவே இல்லை, இந்த ஆமக்கறி சாப்பிட்டது பாம்பு கறி சாப்பிட்டதெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கடந்த காலகட்டத்தில் வைகோ அவர்களும் வந்து பேசியிருக்காரு. ஆனா பிரபாகரனுடன் அவர் விருந்து சாப்பிட்டாரா இல்லையா அப்படின்றது இப்ப முக்கியமே கிடையாது. சீமான் அவர்கள் பிரபாகரனுடன் புகைப்படம் எடுத்தாரா இல்லையா அது மட்டும் தான் இப்ப இருக்கிற வந்து ஒரு விஷயம். ஆனா இவங்க சொல்ற விஷயங்களை கடந்த காலகட்ட இவங்க விஷயத்தை வந்து பார்த்தாங்க அப்படின்னா பிரபாகரனுடன் அவர் புகைப்படம் எடுத்தது உண்மைதான். ஆனா இவர் எந்த வாடகை வாயை வச்சு பேசுறாருன்னா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அப்போ வந்து அவங்க விடுதலை புலிகள் கூட வந்து இருந்த மணி அவர்களும் சரி, வைகோ அவர்களும் சரி, அப்ப அவங்க போய் சொல்றாங்களா அப்படின்னு நம்ம அந்த விஷயங்கள் தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனா அவங்களே கடந்த காலகட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ ஏன் இது மாதிரி Sankagiri Rajkumar வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல நம்மளுக்கு. யாராவது பணம் கொடுத்து சொல்ல சொல்றாங்களா, இல்ல மற்ற வாடகை வாய் ஏதாவது பேசுறதுக்கு பதில் இவர் ஏதாவது பேசுறாரான்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து தெரியாது. அப்படி இந்த புகைப்படம் ஃபேக் அப்படின்னா இவர் ஆரம்ப கட்ட காலத்திலே வந்து இவர் சொல்லியிருக்கணும். ஏன்னா நிறைய வாட்டி வந்து பல தலைவர்களை வந்து சீமான் அவர்கள் வந்து விமர்சிச்சிருக்காரு. அந்த காலகட்டத்தில் அவர் ஆரம்ப கட்ட காலத்திலே வந்து அவர் சொல்லியிருக்கணும். என்னன்னு சொல்லிட்டு, சீமான் பேசுறதெல்லாம் பொய்யுங்க, அவரை யாரும் நம்பாதுங்க, நான் தான் அந்த போட்டோவே எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப கட்ட காலத்திலே வந்து அவர் Sankagiri Rajkumar வந்து சொல்லியிருக்கணும். இப்ப யாருக்கிட்ட அவர் வாடகை வாய் வாங்கி இப்ப அவர் பேசுறாருன்ற விஷயங்கள் கண்டிப்பா தெரியாது. அதே போல சீமான் அங்க புகைப்படம் எடுத்தாரா அப்படின்ற விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா அவர் கொளத்தூர் மணி அவர்களுக்கும் தெரியும், வைகோ அவர்களுக்கும் தெரியும். ஆனா அவங்க சொன்னா நம்ம நம்பலாம். இது மாதிரி ஏதோ ஒரு Sankagiri Rajkumar சொல்றோம் அப்படின்னா நம்ம நம்ப கூடாது. அதனால இவர் உண்மையா புகைப்படம் எடுத்தாரா இல்லையா, பிரபாகரனுடன் அவர் இருந்து ஆமாக்கறி சாப்பிட்டாரா இல்ல சும்மா விருந்து எதனா சாப்பிட்டாரா, இல்லை டீ காபி சாப்பிட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்குமே தெரியாது. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா வைகோ ஐயாவுக்கும் கொளத்தூர் மணி அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதனால இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப போட்டெல்லாம் குழப்பிக்க வேணாம். இந்த விஷயங்களை இவங்க ரெண்டு பேர் கிளியர் பண்ணாலே கரடியே காரி துப்பிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்க சொல்ற வரைக்கும் நம்ம இவன் சொல்றான் அவன் சொல்றான்லாம் நம்ம கேட்கக்கூடாது. விடுதலை புலிகளோட நேரடியாக களத்தில் இருந்த நபர்கள் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். விடுதலை புலிகளுடன் தொடர்பு விடுதலை புலிகளுடன் தொடர்பு இருந்த முக்கியமான ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு அவங்க தான். அது தெரிஞ்சு நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வந்து டக்குன்னு வந்து நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரல. ஆனால் இந்த விஷயங்கள் வந்து சீமான் அவர்களோட இந்த ஃபோட்டோஷாப்பில் எடுத்தாங்களா, ஆனால் கடந்த காலகட்டத்தில் வந்து அது நல்லாவே தெரியுது, ஃபிலிம் ரோலில் வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் டே டிஜிட்டல்லாம் இல்லாத பட்சத்தில் ஃபிலிம் ரோலில் எடுத்திருக்காங்க. இந்த விஷயங்களை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சீமானுடைய அந்த புகைப்படம் Sankagiri Rajkumar சொல்கிற மாதிரி ஃபோட்டோஷாப்பா இல்லை ஒரிஜினலா? மக்களாகிய நீங்களே அதை தீர அலசி நீங்களே உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. இந்த விஷயம் எந்த அளவுக்கு போகுது, சீமான் அவர்கள் வந்து என்ன விளக்கம் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.